Simple and ஈஸியான மெத்தடில் plain biryani, அதாவது kuska பர்ஃபெக்டாக பண்ணுறதுக்கு என்ன ஸ்டெப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். Welcome to சன்விகாஸ் சமையலரை. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் சேர்த்துக்கலாம். இதை வாஷ் பண்ணிவிட்டு அரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் ஊற வச்சுக்கலாம். இப்போ பிரியாணி பண்ணுறதுக்கு பிரியாணி பாட் இல்லைன்னா அடிகனமான குக்கர் எடுத்துக்கோங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் நெய், 1.5 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி கண்ணாடி பதம் வந்ததும் 2 பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா ப்ரௌன் கலர் ஆகுற வரைக்கும் வதக்கி விடுங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வந்ததும் 1.5 தக்காளி சேர்த்துக்கலாம். சின்ன தக்காளியாக இருந்தால் 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை விட தக்காளி கொஞ்சம் குறைவாக சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கினதும் 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், இடித்து எடுத்த 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை இடித்து சேர்த்திங்கன்னா kuska நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதனால் இந்த ஸ்டெப்பை மிஸ் பண்ணாமல் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதும் மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு கைப்பிடி அளவு பொடியாக நறுக்கின கொத்தமல்லி, பொடியாக நறுக்கின புதினா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. புதினா கொத்தமல்லி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிய ஆரம்பித்ததும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 கப்பு குறைவாக கெட்டி தயிர் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் 1 கப் பாஸ்மதி ரைஸுக்கு 2 கப் தண்ணிக்கு 1 கப் தேங்காய் பால், 1 கப் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா 2 கப்பும் தேங்காய் பாலாக சேர்த்துக்கலாம், இல்லைன்னா 2 கப் தண்ணி மட்டும் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்ததும் ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை தண்ணி இல்லாமல் வடித்து சேர்த்துக்கோங்க.
அரிசி ஆட் பண்ணதும் ஒரு முறை லைட்டாக இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு, நம்ம இன்றைக்கி தம் பிரியாணி ஸ்டைலில் பண்ண போகிறதுனால மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு வேக விடலாம். அரிசியும் தண்ணியும் சம அளவு வந்ததும் அடுப்பில் ஒரு தோசைக்கல் வச்சுட்டு அரிசி இந்த மாதிரி லைட்டாக கிளறி விட்டு இந்த மாதிரி லைட்டாக ஈவன் ஆக்கிடுங்க. இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி, 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வேக விடலாம். ஸ்டீம் வெளியே போகாமல் இருக்க ஒரு வெயிட் வச்சுக்கோங்க. இப்போ 10 நிமிஷம் கழித்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கமகமன வாசனையான kuska biryani ரெடி. இது லைட்டாக இந்த மாதிரி ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. சூடாக இருக்கும்போது ரொம்ப கிளற வேண்டாம். இப்போ பரிமாறினீங்கன்னா சூப்பர் அண்ட் டேஸ்டியான kuska biryani ரெடி. இதுக்கு சிம்பிளான ஒரு தயிர் பச்சடி, ஒரு வேக வச்ச முட்டை சேர்த்து சர்வ் பண்ணிங்கன்னா அசத்தலான kuska biryani தயாராக இருக்குது. இது போல் சிம்பிள் அண்ட் ஈஸியான ஸ்டெப்ஸில் இருக்க ரெசிபீஸ்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறக்காதீங்க, கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் அண்ட் ஈஸியான ரெசிபீஸோடு மீட் பண்ணலாம்.